இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் இந்த பொண்ணை ஒரு உயரமான ஒரு பில்டிங்க்கு கூட்டிட்டு போறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கிட்ட சொல்றான், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வெளியில கூட்டிட்டு வந்து ஒரு ரிங்கை கொடுத்து என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லும் போது இதை கேட்ட அந்த பொண்ணும் அதை தான் நானும் சொல்லலாம்னு இருந்தேன், இப்ப நீயே அதை சொல்லிட்டேன்னு சொல்லும் போது இந்த பையனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த ரிங்கை போடுறான். இந்த பக்கமா ஒரு சின்ன பையன் ஒரு காயின் எடுத்து வச்சுக்க இருக்கும்போது அங்க வந்து ஒருத்தர் சொல்றாரு, அந்த காயினை கீழே எதுவும் போட்டுறாத, அந்த காயின் பட்டு யாராவது சாக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் போது இதை கேட்ட அந்த பையனும் என்ன பண்றான்னா அந்த காயினை தூக்கி மேல இருந்து போட்டுறான். அப்படியே அந்த காயின் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு ஃபேனுக்கு நடுவுல போய் மாட்டிக்கிறது. அதுக்கப்புறமா அங்க பார்ட்டிக்கு கலந்துகிட்ட ஒவ்வொருத்தவங்களுமே டான்ஸ் ஆடிக்கிருக்காங்க. இந்த பக்கமா விழுந்த அந்த காயின் அங்க இருக்க ஒவ்வொரு பகுதியிலுமே பட்டு கடைசியா அந்த இடம் டேமேஜ் ஆகி நட்டெல்லாமே கலட ஆரம்பிக்குது. இந்த பக்கமா இவங்க எல்லாம் டான்ஸ் ஆடிக்கு இருக்கும்போது இந்த பொண்ணு ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது அந்த காயினால ஏற்பட்ட பாதிப்புனால அந்த கண்ணாடி அப்படியே சிதறி ஒவ்வொருத்தவங்களும் கீழே விழுகிறாங்க. அதுல அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ஒரு கண்ணாடியோட நுனியை பிடிச்சிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, நீ ஒன்னும் பயப்படாத, நான் அந்த இடத்துக்கு வரேன்னு. உடனே பாத்தீங்கன்னா அந்த பையனும் கீழே விழுந்து இறந்துடுறான். அதுக்கப்புறமா பாதி பேர் தப்பிச்சு போறதுக்காக லிப்ட் வழியா போகும்போது இந்த பொண்ணும் நானும் வரேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணை தள்ளி விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த லிப்ட்ல அதிகமானவங்க ஏறினால அந்த லிப்ட்டுமே உடைஞ்சு சேதம் அடைஞ்சிருது. இந்த பக்கமா அந்த பில்டிங் அப்படியே பிறண்டு பாதி பேர் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அங்கிருந்து ஒரு பையனை காப்பாத்தி கூட்டிட்டு போக பார்க்கும்போது ஒரு காயின் அப்படியே மேல இருந்து கீழே விழுந்து அந்த இடமுமே செதறி பாதி பேர் இறந்துடுறாங்க. கடைசியா அந்த பொண்ணு ஒரு கம்பியை பிடிச்சிட்டு அந்த பையனை காப்பாத்தி வச்சிருக்கும் போது அவளோட விரல் கிழிச்சிட்டு அப்படியே அந்த பொண்ணு கீழே விழுந்து ஒரு கூர்மையான பகுதியில குத்துப்பட்டு அநியாயமா இறந்து போயிடுறா. அப்படியே அந்த சீன் கட்டாக ஒரு பொண்ணு முழிச்சுக்கிறா. என்னன்னு சொல்லி பார்த்தா எல்லாமே இந்த பொண்ணோட கனவு தான். அப்ப அங்க இருந்த சேர் சொல்றாரு, எந்த நேரமே நீ கனவு கண்டுகிட்டு இருக்க, இங்க இருந்து போமான்னு சொல்லி அந்த பொண்ணை துரத்தின்னு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றா, எனக்கு தினமுமே ஒரு கனவு வருது, அந்த கனவுல ஒரு பொண்ணோட பேரு எங்க பாட்டியோட பேரு மாதிரியே இருக்கு, இந்த கனவுனால என்னால படிக்கவே முடியலன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, ஒருவேளை உன் கனவுல வர பொண்ணு உங்க பாட்டியா இருக்கலாமே, உங்க பாட்டியை நீ பாத்திருக்கியான்னு சொல்லும்போது இந்த பொண்ணு இல்லங்கிறா. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, முத போய் உங்க பாட்டி யாருன்னு பாரு, அதை விசாரிச்சு பார்த்தா தான் உனக்கு உண்மை புரியும், முத இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு அடுத்த நாளே அவங்க அப்பாவோட வீட்டுக்கு போறா. அப்படி போனவ சொல்றா, நம்ம அம்மாவோட அம்மாவோட பேர்ல ஒரு பொண்ணு கனவுல வாரா, அவங்க போட்டோ இருக்கான்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, அது உங்க அம்மாவோட தம்பி வீட்டுல தான் இருக்கு, நீ போய் அங்க பாருன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு அவங்க தம்பியை கூட்டிட்டு கார்ல வரும்போது தம்பி கிட்ட சொல்றா, உங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன், என் கூட பேச மாட்டியான்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், ஏதோ ஒரு கனவு கண்டு இங்க வந்து உளறிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லி அக்காவை திட்டுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு மாமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மாமாவோட பசங்க எல்லாம் அந்த பொண்ணை வந்து கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு போயிட்டு மாமா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது மாமா சொல்றாரு, எங்க அம்மா ஒரு சைக்கோ, அவங்கள பத்தி என்கிட்ட கேட்காத, எங்க அப்பாவை கொன்னதுக்கு அப்புறமா நாங்கெல்லாம் எங்க அம்மாக்கு தெரியாம காலி பண்ணிட்டு இங்கே வந்துட்டோம், நாங்க வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு சைக்கோத்தனமான லெட்டரையும் அனுப்புனாங்க, அந்த லெட்டர் எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன், அவங்கள பத்தி தயவு செஞ்சு பேசாதன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு போயிட்டு அந்த பசங்களோட அம்மா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி தயவு செஞ்சு அந்த லெட்டர் எங்க இருக்குன்னு காட்டுங்கன்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்றாங்க, இது மட்டும் உங்க மாமாக்கு தெரிஞ்சா என்ன கொன்னு போட்டுருவாரு, அந்த டேபிளுக்கு அந்த பக்கமா இருக்கு, யாருக்கும் தெரியாம போய் பாருன்னு சொல்லும் போது இந்த பொண்ணு அந்த போட்டோ எடுத்து பாக்குறா. பார்த்தா இந்த பொண்ணோட கனவுல வந்து அந்த பொண்ணோட போட்டோ தான் இருக்கு. அப்படியே கீழே அட்ரஸும் போட்டிருக்கு. உடனே அந்த பொண்ணு கார் எடுத்துட்டு காட்டுக்கு நடுவுல அந்த அட்ரஸை தேடி போகும்போது காட்டுக்கு நடுவுல தனியா ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல இருக்க அந்த கேட்டை திறந்துட்டு உள்ள போனா அந்த இடத்துல இந்த பொண்ணோட பாட்டி இருக்காங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, என்னோட பொண்ணை பார்த்த மாதிரியே இருக்கு, என்ன விஷயமா வந்திருக்கேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு அவளுக்கு ஏற்பட்ட கனவு பத்தி சொல்லி, இப்படியான கனவுலாம் வருது, நீங்க எதுக்காக தாத்தாவை கொன்னீங்க, சைக்கோத்தனமான லெட்டர்ஸ் எல்லாம் எதுக்காக அனுப்புறீங்க, எனக்கு எதுக்கு முதல்ல இப்படி ஒரு கனவு வருதுன்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்றாங்க, நீ கண்ட கனவு சாதாரண கனவு கிடையாது, நீ கண்ட கனவு மாதிரியே உண்மையிலே அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆனா என்னால எதிர்காலத்தை பார்க்க முடிஞ்சனால அன்னைக்கு நடந்த சம்பவம் எல்லாத்தையுமே மாத்தி சாக போனவங்க ஒவ்வொருத்தவங்களையுமே நான் காப்பாத்தினேன். அப்படி அவங்கள காப்பாத்தினதுக்கு அப்புறமா அந்த சாவு என் பக்கம் திருப்பிருச்சு. அதாவது அவங்க அவ்வளவு பேருமே சாக வேண்டியவங்க, விதிப்படி பார்த்தா நம்மளாம் உயிரோட இருக்கதே தப்பு, அதனால என்னோட கணவனையுமே அது விட்டு வைக்கல, அவருமே இறந்துட்டாரு. இப்ப அந்த சாவுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒவ்வொரு குறிப்புகளையும் நான் எழுதி வச்சிருக்கேன், இதெல்லாம் முத போய் நீ படி, இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தா நானும் இறந்துருவேன், அதனாலதான் இந்த வீட்டுக்குள்ள நான் இருக்கேன், இது உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, என்ன மன்னிச்சிருங்க, சாதாரண ஒரு கனவை எடுத்துட்டு இவ்வளவு தூரம் நான் வந்ததே பெரிய தப்புன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அங்க இருந்து போக பார்க்கும்போது இந்த அம்மா சொல்றாங்க, இந்த புக் எடுத்துட்டு போமான்னு. அதுக்கப்புறமா அவங்க வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியில வந்துடுறாங்க. வந்தவங்க சொல்றாங்க, இந்த புக்கை புடி, இப்ப வீட்டை விட்டு வெளியில வந்தனால நான் சாக போறேன், இதை நேர்ல பார்த்தாதான் நீ நம்புவேன்னு சொல்லும்போது அங்க இருக்க ஒரு திசை காட்டி திரும்பி அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு கம்பி வந்து அந்த அம்மாவோட தலையில குத்தி இறந்து போயிடுறாங்க. இதை பார்த்து அந்த பொண்ணு பயந்துடுறா. அதுக்கப்புறமா அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறமா இறுதி சடங்கெல்லாம் பண்ணிக்க இருக்கும் போது அந்த இடத்துல அந்த பொண்ணோட அம்மா வராங்க. இதை பார்த்து ஹஸ்பண்ட் ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு நாள் வராத நீ எதுக்காக இப்ப வந்தேன்னு சொல்லும் போது இந்த பக்கமா அந்த சின்ன பையன் சொல்றான், அம்மா வந்திருக்காங்க, நீ போய் பேச மாட்டியான்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, இவ்வளவு நாள் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க கூட என்ன பேச்சு, நான் இங்கிருந்து போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து வந்துடுறா. அதுக்கப்புறமா அந்த சாவுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கம்ப்யூட்டரை வச்சு சர்ச் பண்ணிக்க இருக்கா. இந்த பக்கமா இவங்களை காட்டுறாங்க, குடும்பமா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணிக்க இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இந்த பொண்ணோட அம்மாவை அப்பா கூட்டிட்டு வரும்போது தம்பிக்காரன் வந்து சொல்றான், இனிமே நீ எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இரு, இந்த உனக்கான ஒரு ரூம் சாவின்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, நான் இங்க இருந்தா என்னோட பசங்களுக்கு ஆபத்து, எங்க அம்மா என்னை விட்டுட்டு போனதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, அதே மாதிரி நானும் எங்க பசங்களை விட்டு தள்ளி இருக்கிறதுல ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி பேசிக்கிருக்காங்க. இந்த பக்கமா அந்த பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு அவங்க பாட்டி எழுதி வச்ச அந்த குறிப்புகள் எல்லாம் பாத்துக்க இருக்கும்போது இவங்க ஃபேமிலியில ஒவ்வொருத்தவங்களும் எப்படி சாக போறாங்கன்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இந்த பொண்ணு ஏதோ தப்பா இருக்கு, நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு அங்க இருந்து வரா. இந்த பக்கமா அந்த பசங்க எல்லாம் ஜாலியா குதிச்சு குதிச்சு விளையாண்டுக்க இருக்கும்போது கீழே ஒரு டூல் இருக்கு. அந்த கூர்மையான டூலை பார்த்தோன்னே இந்த அம்மா வந்து சொல்றாங்க, கீழே இவ்வளவு கூர்மையான ஒரு ஆயுதம் இருக்கு, அது கூட தெரியாம விளையாண்டுக்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து இந்த பக்கமா வச்சிடுறாங்க. இந்த பக்கமா அந்த பொண்ணு குடும்பத்துக்கு என்னாச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு அங்க ஓடி வரும்போது பசங்க எல்லாம் சொல்றாங்க, எதுக்காக அவசரப்பட்டு ஓடி வர, பார்ட்டியில கலந்துக்கணும்னா நேத்தே வந்திருக்க வேண்டியது தானேன்னு சொல்லி இந்த பொண்ணை கலாச்சி இருக்கும்போது இந்த பக்கமா அந்த பொண்ணோட மாமா நடந்து வரும்போது ஒரு கண்ணாடி கிளாஸ் கால்ல குத்தி அப்படியே அவர் கீழே விழும்போது பின்னாடி இருந்த ஒரு மெஷின்ல பாத்தீங்கன்னா அவரோட தலை அறப்பட்டு இறந்து போயிடுறாரு. இதனால குடும்பமே மாமாவோட இறுதி சடங்கெல்லாம் செஞ்சுட்டு மாமாவோட மரணத்தை நினைச்சு கதறி கதறி அழுதுக இருக்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, விதிப்படி பார்க்க போனா நம்ம எல்லாம் சாக வேண்டியவங்க தான், இதுக்கு முன்னாடி நம்ம பாட்டி நிறைய பேரை காப்பாத்துனால மரணம் நம்ம பக்கம் திரும்பிருச்சு, அதனால நம்ம குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தவங்களும் சாக போறோம். நம்ம பாட்டி காப்பாத்தின ஒவ்வொரு குடும்பத்திலையும் பல வருடங்கள் ஆனனால குடும்பம் வந்து இவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு, அதனால இவங்க எல்லாருமே சாக வேண்டியவங்க. இப்ப நம்ம மாமா இறந்திருக்காரு, மாமாக்கு அடுத்தது நீ இருப்ப, அதுக்கப்புறம் இவ இருப்பா, இப்படியே வரிசையா ஒவ்வொருத்தவங்களும் சாக போறோம்னு சொல்லும் போது இதை கேட்ட அந்த அம்மா சொல்றாங்க, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசாத, என்னோட கணவன் இறந்த சோகத்துல நான் இருக்கேன், நாங்க இங்கிருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு குடும்பமே அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத, இது ஒரு சாதாரண விபத்து, இதை பெருசுப்படுத்தாதமான்னு சொல்லும் போது இந்த பொண்ணு சொல்றா, அம்மானு உறவு கொண்டாடாதீங்க, என்ன மறந்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க இருந்து வந்துடுறா. இந்த பக்கமா அந்த பையனை காட்டுறாங்க. அந்த பையன் அவனோட கடையில வேலை பார்த்துக்க இருக்கும்போது அங்க இருக்க ஒரு சாடி பாத்தீங்கன்னா தட்டுப்பட்டு கீழே விழுகுது. உடனே இந்த பையன் என்ன சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வரும்போது கெமிக்கல் எல்லாம் கீழே விழுந்து ஊத்திக்கு இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா மேல சுத்திக்கு இந்த ஃபேன்ல இருந்த ஒரு சங்கிலி வந்து இவனோட மூக்கிலேயே வந்து மாட்டிருது. அதுக்கப்புறமா இவன் அந்த சங்கிலியில இருந்து அவனோட மூக்கை காப்பாத்துறதுக்காக அப்படியே இந்த டேபிள் மேல ஏறும் போது கண்ணாடி எல்லாம் உடைய ஆரம்பிக்குது. அப்படியே இந்த சங்கிலியும் அந்த ஃபேன்ல சுத்தப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா மேல போய்கிட்டே இருக்கு. கடைசியா பாத்தீங்கன்னா கீழே வந்து நெருப்பு பத்தி அப்படியே அந்த இடமே எரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இவன் மேல இருந்து அப்படியே கீழே விழுந்து அந்த நெருப்பெல்லாம் பத்தி அநியாயமா இறந்து போயிடுறான். அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணு வந்து தம்பி கிட்ட வந்து சொல்றா, நான் சொன்ன மாதிரி அவன் இந்நேரம் செத்து இருக்கணும், அவனுக்கு போன் பண்ணானான்னு சொல்லும் போது இந்த பையன் சொல்றான், இன்னும் அவன் போன் பண்ணல, அவன் தூங்கிக்கிட்டு இருப்பான், எதுக்கு டிஸ்டர்ப் பண்றேன்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, இப்ப நடக்க கூடாததெல்லாம் நடந்துருக்கு, அதனால வா அவனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி பாப்போம்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு இவங்க போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து காருக்கு நடுவுல வந்துடுறான். இதை பார்த்து அந்த பொண்ணு சொல்றா, நீ இன்னும் சாகலையான்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், நான் எதுக்காக சாகணும், குருட்டுத்தனமா பேசாத, இப்பதான் எங்க அப்பா இறந்திருக்காரு, அந்த சோகத்துல எங்க அப்பாவோட பேர் நான் டேட்டா போடும்போது சின்ன விபத்து ஒண்ணு ஏற்பட்டுருச்சு, ஆனா எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பையன் அவனோட கையில இருந்த காயத்தை காட்டுறான். அப்ப அந்த பொண்ணு சொல்றான் போது நாங்க சொல்றதை கேளு, சாவு எப்படி வேணாலும் வரலாம், அங்க விளையாண்டுக்க இருக்க பசங்க கூட உன்னை அடிச்சு கொள்ளலாம், மேல இருக்க அந்த மெஷின் கழுத்துல விழுந்து கூட நீ சாகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம்னு சொல்லும் போது இந்த பையன் வந்து சொல்றான், வதந்தி பேசுறத முத நிறுத்து, நீ சொல்ற மாதிரி எதுவுமே நடக்க போறது இல்ல, ரோட்ல வர வண்டியில இடிபட்டா நான் சாக போறேன், இப்படியெல்லாம் நீ பேசாதன்னு சொல்லும் போது அந்த இடத்துல அந்த பையனோட தங்கச்சி வந்து சொல்றா, இதே மாதிரி முட்டாள்தனமா பேசிக்கிறீங்க, நான் ஜாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அப்படியே ஓடும் போது அந்த பசங்க அந்த பாலை விட்டு அடிக்கும் போது அந்த பால் அந்த பொண்ணோட தலையில பட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த குப்பை அள்ளுற மிஷினுக்குள்ள போய் விழுந்துடுறா. இதை பார்த்தோன்னு இவங்க எல்லாம் பயந்து போயிட்டு அந்த மெஷினை துரத்துக்கிட்டு வேகமா ஓடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மெஷினுக்குள்ள இருக்க அந்த அரைக்கிற மெஷின் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணை நோக்கி வந்து இருக்கு. உடனே இந்த பொண்ணு அந்த வண்டி மேல ஏறி என் கையை பிடிச்சிட்டு சீக்கிரமா வந்துருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை காப்பாத்த பார்க்கும்போது இந்த பக்கமா அந்த பசங்க போய் வண்டியை நிறுத்தி சீக்கிரமா மெஷினை ஆஃப் பண்ணியான்னு சொல்லும்போது கண்ட்ரோல் இழந்த அந்த மெஷினோட பாகம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட தலையில பட்டு அநியாயமா அந்த பொண்ணு இறந்து போயிடுறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு இறந்த சோகத்துல எல்லாருமே கதறி கதறி அழுதுக்கு இருக்கும்போது மாமாவோட பசங்க எல்லாம் சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிரு, நீ சொல்றதை நாங்க கேட்டிருந்தா இப்படி எல்லாம் ஆகியிருக்காதுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, நீங்க தான் என்ன மன்னிக்கணும், நான் மாத்தி சொன்னனால தான் அநியாயமா அவ இறந்துட்டான்னு சொல்லும்போது இந்த அம்மா சொல்றாங்க, நீ மாத்தி சொல்லல, எனக்கு மூத்தது பையன் கிடையாது, பொண்ணு தான். இவனை நான் தத்தெடுத்து தான் வளர்த்தேன். இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன அம்மானு கூப்பிட மாட்டான்னு சொல்லி தான் நான் இப்படி பண்ணுனேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பையன் அப்படின்னா நீங்க என் அம்மா கிடையாதா, என் அம்மா யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கதறி கதறி அழுகுறான். இந்த பக்கமா மத்த பசங்களாம் சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிரு, இனிமே நீ சொல்றதை நாங்க கேட்கிறோம், அடுத்தது யாரு சாக போறதுன்னு சொல்லும் போது இந்த பொண்ணு சொல்றா, அடுத்தது நீ தான் சாக போற, நீ எப்படி சாக போறங்கிற குறிப்புகளை பாட்டி எழுதி வச்சிருக்காங்க, அதனால அந்த விபத்துல தப்பிச்ச ஒருத்தர் மட்டும் இன்னும் சாகாம பல வருஷமா வாழ்ந்து வந்துருக்காரு, அவர்கிட்ட இது பத்தி கேட்டா ஏதாவது விட கிடைக்கும், நீ பத்திரமா வீட்டுல இருப்பா, நாங்க கிளம்புறோம்னு சொல்லும் போது அந்த பையன் சொல்றான், வீட்டுல இருந்தா தான் சாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதனால உங்க கூட வந்தா நான் பாதுகாப்பா இருக்கலாம், என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லும் போது சரின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா அந்த விபத்துல தப்பிச்ச ஒருத்தரை மீட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல ஒருத்தனை ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க தேடி வந்தாலும் நான் கிடையாது, அங்க இருக்காரு, போய் பாருங்கன்னு சொல்லும்போது இதை பார்த்து அவர் சொல்றாரு, உங்களோட பேரெல்லாம் எனக்கு தெரியும், உங்க பாட்டியை கடைசி வரைக்கும் உயிரோட வச்சிருந்தது நான் தான், இப்ப என்னோட வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு, இப்ப என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த சாபத்துல இருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, என்ன மன்னிச்சிருங்க, இந்த சாபத்துல இருந்து என்னால உங்களை காப்பாத்த முடியாது, இப்ப என்னோட சாவே நெருங்கிருச்சு, என்னோட வேலைகள்லாம் முடிச்சிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்ந்துட்டு சாக போறேன், அப்படியே நீங்க இந்த சாவுல இருந்து தப்பிக்கணும்னா நீங்க ஒரு தடவை செத்து பொழைக்கணும், அப்ப மட்டும்தான் இந்த சாபம் உங்களை விட்டு போகும்னு சொல்லும்போது இதை கேட்டு இந்த பையனோட அண்ணா சொல்றான், அப்படின்னா உன்னை நான் காப்பாத்துறேன்டா, ஒரு தடவை நீ செத்துட்டேன்னா மறுபடியும் உன்னை காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிட்டு வந்துடுறான். இந்த பக்கமா அந்த பொண்ணு அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இதுக்கு வேற வழி இல்லையான்னு சொல்லும்போது அவரும் வேற வழி இல்ல, இதுதான் வழின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனை தேடும் போது இந்த பையனை வந்து காணா. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பையன் அவனை கூட்டிட்டு வந்து உனக்கு அலர்ஜி இருக்குன்னு சொன்னதானே, அதனால இந்த பீனட்டை சாப்பிட்டனா நீ இறந்துருவ, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல உன்னை நான் கூட்டிட்டு போய் காப்பாத்திடுறேன்னு சொல்லும்போது அந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஒரு பீனட் பட்டர் எடுத்து இப்ப இதை சாப்பிடுன்னு சொல்லும்போது அந்த பையனும் அந்த பீனட் பட்டரை சாப்பிடுறான். அதை சாப்பிட்டு சொல்றான், இது ரொம்பவே டேஸ்டா இருக்கு, எனக்கு அலர்ஜி இல்ல போல, அதனால நான் சாக மாட்டேன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றான், என்னோட கடைசி முயற்சியும் வீணா போயிருச்சே, இப்ப நம்ம என்ன பண்றது, நான் வேற ஏதாவது டூல்ஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து அலர்ஜி வருது. உடனே அந்த மெஷினை கூடுறான்னு சொல்லும்போது இவன் சொல்றான், இதை கொடுத்தா நீ பொழைச்சிக்குவ, நீ முத சாகணும், நான் போய் ஆட்களை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். இந்த பக்கமா அங்க இருந்து ஒரு மெஷின் பாத்தீங்கன்னா ஆன் ஆயிருது. அப்படியே அந்த பையனும் கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த பையன் ஆட்களை கூட்டிட்டு வேகமா ஓடி வரும்போது அந்த மெஷின் ஆன் ஆகி இரும்புகள் எல்லாம் ஈர்க்க ஆரம்பிக்குது. அப்படியே ஒவ்வொரு இரும்பு பொருட்களும் அதுக்குள்ள போகும்போது கடைசியா அந்த பையனும் அந்த மெஷினுக்குள்ள போயிட்டு அநியாயமா இவனுங்க ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணும் தம்பியும் வாய் அடைச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நம்ம இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, இதுக்கெல்லாம் ஒரே வழி, எங்க அம்மா அந்த தண்ணி ரூம்ல இவ்வளவு நாள் இருந்தனால மட்டும்தான் உங்களால தப்பிக்க முடிஞ்சு, அதனால அந்த ரூம்ல போய் நான் இருக்கேன், நான் மட்டும் அந்த ரூமுக்குள்ள போயிட்டு பல வருடமா உயிரோட இருந்தேன்னா உங்க யாருக்குமே எந்த ஒரு ஆபத்தும் வராது, அதனால நான் அங்க போறேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, நீங்க தனியா போனா எப்படியும் இறந்துருவீங்க, அதனால உங்களை நாங்க விட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் தம்பியும் ஒன்னா சேர்ந்து அந்த வண்டி எடுத்துட்டு போகும்போது அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு வாகனத்துல ஆக்சிடென்ட் ஆக பாத்துடுறாங்க. அதுக்கப்புறமா எப்படியோ தப்பிச்சு அந்த வீட்டுக்கிட்ட வரும்போது இந்த பொண்ணு சொல்றா ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு. அதுக்கப்புறமா தம்பியும் அம்மாவும் வெளியில எந்திரிச்சு வரும்போது இந்த பொண்ணோட சீட் பெல்ட் வந்து மாட்டிக்கிறது. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, போது நீங்க போங்க, நீங்க உள்ள போயிட்டீங்கனாலே என்னை காப்பாத்திடலாம், நான் வாரேன்னு சொல்லும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அங்க நெருப்பு பத்திக்கிறதுனால அந்த இடம் வந்து பத்தி எரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தம்பி அம்மா ஓடி வரும்போது இந்த பொண்ணு அங்க இருக்க ஒரு சின்ன குளத்துக்குள்ள வண்டி போயிருது. இதனால அந்த பொண்ணு உயிருக்கு போராடும் போது அம்மா சொல்றாங்க சீக்கிரமா போயிட்டு அக்காவை காப்பாத்துன்னு. அதுக்கப்புறமா அம்மாவும் பாத்தீங்கன்னா ஒரு விபத்துல இறந்துடுறாங்க. இப்படியே அந்த பையன் அங்க இருக்க ஒரு கத்தி எடுத்துட்டு சீட் பெல்ட்டை கட் பண்ண பாக்குறான். கடைசியா பாத்தீங்கன்னா அக்காவும் இறந்துடுறா. அதுக்கப்புறம் பையன் எப்படியோ வந்து அக்காவை காப்பாத்திட்டு சொல்றான், இப்ப நீ செத்து பொழைச்சிருக்க, அதனால நம்ம அந்த சாபத்துல இருந்து தப்பிச்சிட்டோம்னு சொல்லும் போது அக்காவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அம்மா எங்கன்னு சொல்லும் போது பையன் சொல்றான் அம்மா நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் அம்மா இறந்த சோகத்தை நினைச்சு இவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. இப்படி சில மாதங்கள் கழிச்சு காட்டுறாங்க. ஒரு பார்ட்டில இவங்க வந்து கலந்துக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல இவங்களோட ஃப்ரெண்டு வந்து சொல்றாரு, நீங்க ஏதோ ஒரு சாபத்துல மாட்டிருந்தீங்களா, இப்ப என்னாச்சுன்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், எங்க அக்கா இறந்துட்டு இப்ப உயிரோட வந்திருக்கா, அதனால அந்த சாபம் போயிருச்சுன்னு சொல்லும்போது அந்த ஆள் சொல்றான், நீங்க சொல்றது என்னால நம்ப முடியல, உங்க அக்கா தண்ணிக்குள்ள இவ்வளவு நேரம் கிடந்தானா அவளோட இதய துடிப்பு நிக்கல, அவ தண்ணியை தான் குடிச்சிருக்கா, அவ பார்க்க போனா சாகல, மூச்சு தான் போயிட்டு வந்திருக்கு, இது ஒரு மரணமே கிடையாதுன்னு சொல்றான். இந்த பக்கமா ஒரு வயசான பாட்டியை காட்டுறாங்க. அந்த வயசான பாட்டி கிட்ட இதுக்கு முன்னாடி இருந்த அந்த காயின் வந்து இருக்கு. அந்த காயின் ஒரு சின்ன பையனுக்கு கொடுக்க பார்க்கும்போது அப்படியே அந்த காயின் கீழே விழுந்து உருண்டு போக ஆரம்பிக்குது. கடைசியா ஒரு ரயில்வே ட்ராக் நடுவுல போய் அந்த காயின் மாட்டிக்கிறது. இந்த பக்கமா அந்த ஆள் சொல்றான், பார்க்க போனா நீ சாகவே இல்லை, ஆனா உன் தம்பி உன்னை காப்பாத்திட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த ட்ரெயினோட ட்ராக் வந்து உடஞ்சி அப்படியே அந்த ட்ரெயின் அந்த இடத்துல வருது. உடனே இவங்க எல்லாம் தப்பிச்சு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கீழே விழுந்துடுறா. அந்த நேரம் ட்ரெயினுமே ஸ்டாப் ஆயிருது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த ட்ரெயின்ல இருந்த மரக்கட்டைகள்லாம் அப்படியே வந்து வேகமா விழுகுது. அதுல பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. அதாவது இந்த மரணத்தோட சாபத்துல இருந்து யாருமே தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி இந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.